வயசு தெரியாது அவருக்கு, தொண்ணூறு வயது. தொண்ணூறை தொட போகிறார். அதற்காக தான் அவரை முன்னிலையில் உட்கார வச்சிருக்கிறோம். அடுத்து கீர்த்தி அவர்களுக்கு போங்க. அடுத்து உதயகிரண் அவர்கள். அடுத்து உ லோ நேத்ரா அவர்களுக்கு. நேத்ரா. அடுத்து மகதி, முன்னாடி வா. இருப்பா இருப்பா. ஆ. அடுத்து சூர்யா சென். அனைவரையும் வரவேற்பதிலே மிக மகிழ்ச்சி. வள்ளுவர் சிலையை திறப்பு விழாவுக்கு மிக அரும்பாடுபட்டு நம்முடைய செயலாளர், இணைச் செயலாளர், பொருளாளர், துணை செயலாளர் இவர்களெல்லாம் முயன்று மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட நிர்வாகிகளை இப்பொழுது பாராட்ட இருக்கிறோம். முதல் முதலாக நம்முடைய பொருளாளர் அடுத்ததாக நம்முடைய செயலாளர் ராமலிங்கம் அவர்கள்.
இங்கே கிட்ட வந்து ஐயா இங்கே
அடுத்து நம்முடைய இணைச் செயலாளர் முனைவர் அல்போன்ஸ் அவர்கள்.
இந்தாங்க. ஆ எடுத்தேங்க.
அடுத்து நம்முடைய துணை செயலாளர் திருவள்ளுவர் அவர்கள். நம்முடைய நிறுவன தலைவர் இளங்கோவன் அவர்களுக்கு தொண்ணூறாவது ஆண்டு நிறைவு விழா கொண்டாட இருக்கிறோம் என்று முன்னாலேயே தெரிவித்திருக்கிறோம்.
இந்தாங்க, எது எடுத்துங்க.
அவருக்கான ஒரு மலர் தயாரிப்பதிலும் நண்பர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இளங்கோவனோடு பழகியவர்கள், இளங்கோவன் அவர்களிடம் படித்தவர்கள் தங்களுடைய அனுபவங்களை கட்டுரையாகவோ கவிதையாகவோ எழுதி நம்முடைய பொருளாளர் முகவரிக்கு இந்த மாதம், அடுத்த மாதம் பதினைஞ்சாம் தேதி வரை அனுப்பலாம். ஒருவேளை அவரோடு நீங்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படம் ஏதேனும் இருந்தாலும் அதையும் அவர்கிட்ட கொடுத்துடலாம், அப்புறம் திருப்பி வாங்கிக்கலாம். ஒரு இருநூறு பக்கத்துக்கு மிகாமல் மலர் தயாராகி கொண்டிருக்கிறது. இளங்கோவன் அவர்களுக்கு அறுபதாம் ஆண்டு மணி விழா நடத்தினோம். அதன் பிறகு அவர்கள் எந்த விழாவும் நடத்தி கொள்ளவில்லை. ஆனால் எல்லோருக்கும் விழா நடத்தினார்கள். எனக்கு கூட எண்பத்தோராவது ஆண்டு விழா மலர் அவர்தான் தயாரித்தார்கள். நான் அதில் ஒன்றும் சம்மந்தப்படவே இல்லை. ஏன்னா பிராட்வேக்கு போகிறதுக்கு தினமும் போவார். நான் கொஞ்ச நாள் கூட போய் பார்த்தேன், முடியல விட்டேன், நீங்களே பார்த்துங்க. அவர் அது தினந்தோறும் நடந்து அந்த மலரை மிகச் சிறப்பாக வெளியிட்டார்கள். இப்பொழுது அவருக்கு மலர் தயாரித்து தொண்ணூறாம் ஆண்டு விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். அதற்காக கல்வித்துறையிலும் பிற துறைகளிலும் மிகுந்த சிறந்திருக்கின்ற பெரியவர்களை அழைக்க இருக்கிறோம். ஆகினாலே கட்டுரை கவிதை அனுப்புகிறவர்கள் நம்முடைய ரவி இளங்கோவன் முகவரிக்கு உங்களுக்கு அந்த அழைப்பு வருகிற முகவரி இருக்கும், அதிலே கொடுத்து விடலாம், இல்லாவிட்டால் நேரிலும் கொடுத்து விடலாம். அதனை தயவு செய்து சீக்கிரமே முடிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வள்ளுவர் சிலை திறப்பு விழா வந்து ஜெகத் ரட்சகன்னு போட்டிருப்போம். அவரை காணமேன்னு கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. நாம் நிற்கிற இடம் அவருடைய இடம். நம்முடைய திருக்குறள் பேரவையினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் முழு ஒத்துழைப்பு தர இருக்கிற தருகிறார்கள். அவர்களால் வர இயலவில்லை, அவர்களுக்கு நிறைய வேலைகள். அதனால தான் அவருடைய உறவினரும் இந்த பள்ளியினுடைய தாளாளருமாகிய என்னுடைய நண்பர் காமராஜ் அவர்கள் திறந்து வைத்தார்கள். இதை திறந்து வைப்பதற்கு காமராஜருக்கு தனி தகுதி உண்டு. ஆகையினாலே அந்த திறப்பு விழாவிலே கலந்து கொண்ட அத்தனை பேரும் நான் மனமாற பாராட்டுகிறேன். பிள்ளைகளுக்கு பிஸ்கட்டும் சுண்டலும் கொடுத்தது தான் உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு நானூறு பிள்ளைகளை இந்த மேடையிலே வரவழைத்த அடுத்த வாரத்திலே ஒவ்வொருவருக்கும் இரண்டு புத்தகங்கள் அந்தந்த ஸ்டாண்டர்டுக்கு தகுந்தாப்புல நம்ம பொருளாளர் ரவி இளங்கோவன் அவர்கள் வழங்கினார்கள். நம்முடைய கேமராமேன் தட்சிணாமூர்த்தி அவர்கள் அந்த குரூப் ஃபோட்டோ எடுத்தார். அந்த குரூப் ஃபோட்டோவை அந்தந்த வகுப்பு வாரியாக ஒன்று கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதை அவர்கள் மவுண்டில் ஒட்டி கொடுத்துடணும். அந்த விழாவுக்கு அந்த பள்ளிக்கூடமே மிக சிறப்பாக ஒத்துழைத்தது. அது பாராட்டக்கூடிய விஷயம். இன்னொன்று, நாம் நம்ம மட்டும் தனியாக இல்லை. இங்கே பம்மல்ல ஓய்வூதியர் சங்கம்னு ஒன்று நடத்திக்கிட்டு இருக்காங்க. மிகச்சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. பல ஊர்களில் ஓய்வூதியர் சங்கம் பேருக்கு இருக்கும். ஏதோ ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து உட்காந்து பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் பம்மல்ல இருக்கிற ஓய்வூதியர் சங்கம் மிக சிறப்பாக இயங்கி கொண்டிருக்கிறது இயங்கி கொண்டிருக்கிறது. போன பத்தாம் தேதி மிகச்சிறப்பாக ஒரு பெரிய விழாவை, ஆண்டு விழாவை அவர் நடத்தினார்கள். அனகாபுத்தூர்லே மருந்தீஸ்வரர் கல்யாண மண்டபத்தில் வந்தவர்களுக்கெல்லாம் வயிறார சாப்பாடு போட்டாங்க. அந்த உறுப்பினர்கள்லாம் ஒரு அன்பளிப்பு வழங்கினார்கள். சார்ஜபிள் பேட்டரி ரொம்ப சின்னதாக இருந்தாலும் கை கடக்கமாக இருந்தாலும் ரொம்ப பயனுடையது. அதனை தேர்ந்தெடுத்து வழங்கிய அதனுடைய நிர்வாகிகளுக்கு என்னுடைய பாராட்டு, நன்றி.
பொதுவாகவே எல்லாருக்கும் அழைப்பு அனுப்பி கொண்டிருக்கிறோம். நம்ம இந்த மாதத்தில் வருகிற அழைப்பில் வருகை பதிவேட்டில் கையெழுத்து போட்டவங்களுக்கு அடுத்த மாதம் கட்டாயம் வரும். தொடர்ந்து ஆறு மாதம் வரலைன்னா அவங்களுக்கு அழைப்பு அனுப்புறதில்லை. ஆனாலும் அவர்கள் கேட்டுக்கொண்டால் முன்னாலேயே அனுப்பலாம். புரவலர்கள், வள்ளல்கள், பெருவள்ளல்கள் மூணு பிரிவு இருக்கு, உங்களுக்கு தெரியும். புரவலராக சேர்ந்தவர்கள் மேலும் ஒரு பத்தாயிரம் செலுத்தி வள்ளலாகலாம். வள்ளலாக இருப்பவர்கள் பதினோராயிரம் கட்டி தான் வள்ளலாக இருப்பாங்க. மேலும் தொண்ணூறாயிரம் கொடுத்தா அவர்கள் பெருவள்ளலாவார்கள். இந்த பணம்லாம் உங்களுக்கே தெரியும், முன்னாலேயே சொல்லியிருக்கேன். இந்த பணம்லாம் நம்ம கையில் வச்சிடல, பேங்க்கில் டெபாசிட் பண்ணிருக்கோம். அந்த டெபாசிட்லேருந்து வர்ற வட்டியையும் நம்முடைய புரவலர்கள் பிறந்த நாள் காணுகிற புரவலர்களுடைய நன்கொடையும் சேர்த்து தான் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கூட ஒருவர் மத்தியானம் தன்னுடைய பிள்ளைகிட்ட கொடுத்து திருமுல்ல வாயிலேருந்து பணம் அனுப்புகிறார், மூவாயிரம் ரூபாய். திருமுல்ல வாயில் எங்கேயோ இருக்குது. நம்ம ரவி இளங்கோவன் ஃபோனில் சொல்லிட்டார், உங்களுடைய உதவி தேவைப்படுகிறதுன்னு. உடனே எனக்கு ஃபோன் பண்ணி என் பையனை அனுப்புகிறேன், கொடுத்து கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி எதிர்பாராத வகையிலே உதவி கொண்டிருக்கின்ற புரவலர்கள் அத்தனை பேரையும் பாராட்டுகிறேன். இந்த மாதம் பிறந்த நாள் காணுகிற புரவலர்கள் தயவு செய்து மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதம் பிறந்த நாள் காணுகிற புரவலர் வாங்க செல்வராஜ், பாலாஜா, அப்படியே அப்படியே இங்கே
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
இங்கே இங்கே வரலையே,
இந்த
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. ஒரு ஒரு ஒரே போட்டோ
வரலையே, வரலையே, ஃபோட்டோ வரலையே.
ஆ.
வாங்க வாங்கய்யா. தங்கராஜ், தங்கராஜ், ராமச்சந்திரன், செல்வராஜ், சீனிவாசன்.
இதை எடுத்துருங்க. இந்த கீழே தாடி மாதிரி இருக்கு, அப்புறம் வச்சுக்கோங்க.
இந்த இந்த மாதத்தில் பிறந்த நாள் காணுகிற புலவர்கள் தயவு செய்து மேடைக்கு வரவும். அவ்வளவுதானே?
ஐயா அங்கே நில்லுங்க ரவி சார். வாங்க வாங்க, நீங்க தான் நீங்க தான் பொன்னாடை அணிவிச்சீங்க.
நானா நான் எப்படி நிற்கிறேன்?
உட்காருங்க.
ஓகே.
முன்னாலேயே சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு மாதமும் நம்முடைய டாக்டர் ஜமுனா அவர்கள் மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாயை கூட்ட செலவுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மாதந்தோறும் நம்முடைய பொருளாளர் ரவி அவர்கள் போய் அதனுடைய காசோலையை வாங்கி கொண்டு வந்து விடுகிறார்கள். சென்ற ஆண்டு போரூரிலே தானி ஓட்டுகின்ற, ஆட்டோ ஓட்டுகின்ற வள்ளிமுத்து அவர்கள் மிகப்பெரிய திருக்குறள் விழாவை நடத்தினார்கள். அவர்தான் வள்ளிமுத்து. சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேரை அழைத்து போட்டிகள் நடத்தி எல்கேஜிலேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கவிதை ஒப்பித்தல், திருக்குறள் ஒப்பித்தல், பொருள் சொல்லுதல், கட்டுரை அப்படின்னு ஏராளமான போட்டிகளை போரூரில் ஒரு பள்ளிக்கூடத்தில் நடத்தி அத்தனை பேருக்கும் பரிசு வழங்கினார்கள். ஒரு கல்யாண மண்டபத்தில் போட்டி நடத்துறது ஒன்றும் சிரமம் இல்லை, பிரமாதமாக நடத்திட்டோம். பரிசு வழங்குறப்ப தான் ரொம்ப சிரமப்பட்டோம். ஏன்னா ஒரு குழந்தை பரிசு வாங்க வர்றான்னா அவ கூட அவங்க மூணு நாலு பேர் வந்துட்டாங்க. இவர் சின்ன மண்டபத்தை ஏற்பாடு பண்ணிட்டார். மண்டபத்துக்கு உள்ளார உட்காந்து பார்த்தாங்க, வாசப்படியில் உட்காந்து பார்த்தாங்க, தெருவில் நின்றுட்டாங்க. அவ்வளோ பெரிய கூட்டம். மிகச் சிறப்பாக வாங்க, மிகச் சிறப்பாக அந்த விழாவை அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். அதுபோல இந்த ஆண்டு அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
இருக்கிறீங்களா?
எங்களுடைய உதவியும் ஒத்துழைப்பும் திருக்குறள் பேரவையின் சார்பில் அவர்களுக்கு இருக்கும். அவர்கள் சிறப்பாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நீண்ட காலத்துக்கு பிறகு நம்முடைய புலவர் வந்திருக்கிறார்கள், ஆறுமுகம் அவர்கள். அவர்கள் சமீபத்தில் ஒரு புத்தகம் வெளியிட்டார்கள், நெஞ்சில் நிலைத்தவர்கள். அவருடைய நெஞ்சில் நிலைத்தவர்களை பற்றி எழுதினாலும் பம்மல் கொடுங்கலூர் அனகாபுத்தூருடைய அரை நூற்றாண்டு வரலாற்றை அவர்கள் அந்த புத்தகத்திலே சொல்லியிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருத்தரும் அந்தந்த பகுதியினுடைய வரலாற்றை எழுதினாலே தமிழக வரலாற்றுக்கு பேருதவியாக இருக்கும். அவர்கள் முன்னாலேயே வாங்க வெங்கடேசன் உட்காருங்க, அவர்கள் முன்னாலேயே திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறார்கள். இப்ப கேட்டால் உரை புத்தகம் இல்லைங்கிறாங்க. திருப்பி இன்னொரு தடவை பதிப்பு போடுங்க. அதன் பிறகு கம்பராமாயணத்தில் ஒரு ஆராய்ச்சி புத்தகம் வெளியிட்டார்கள். ராமன் ஆமாம் சார், அது சர்ச்சைக்குரிய செய்தி இருந்தாலும் அவர்களுடைய கருத்தை அவர்கள் தெளிவாக விளக்கியிருக்கிறார்கள். அவர்கள் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனகாபுத்தூரிலே வள்ளுவர் வள்ளலார் நற்பணி மன்றம் நிறுவி மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பம்மல் இலக்கிய மன்றமும் அவருடைய பொறுப்பிலே தான் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த பகுதியிலே எழுத்தாளர்கள், கவிஞர்கள் ஏராளமான பேர் இலக்கிய தொண்டாற்றி வருகிறார்கள். நான் முன்னாலே குறிப்பிட்டது போல நம்முடைய நிறுவன தலைவர் இளங்கோவன் அவர்களை பற்றிய கவிதை கட்டுரைகளை ஒரு பதினைந்து நாள் அவகாசத்தில் எழுதி ரவி இளங்கோவன் அவர்களிடம் சேர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த விழாவிலே முதன் முதலில் ஒரு குறள் விளக்கம் நம்ம புலவர் ராமகிருஷ்ணன் வந்திருக்காங்க. அவங்க பெரும்புலவர், தஞ்சை மாவட்டத்திலே பிறந்து வளர்ந்து அங்கே இருக்கிற பள்ளியிலெல்லாம் பணியாற்றி இப்பொழுது நம்ம பொழிச்சலூரில் இருக்கிறார்கள். ஆன்மீக சொற்பொழிவாற்றிலே அவர்கள் நிகரற்றவர்கள். அண்மையிலே தன்னுடைய துணைவியாரோடு எண்பதாம் ஆண்டு நிறைவு விழாவை கண்டவர்கள். அந்த நிறைவு விழாவுக்கு வாழ்த்துக்கள். அவர்கள் இப்பொழுது ஒரு குறள் விளக்கம் தர வருகிறார்கள். வாருங்கள், வாருங்கள்.